படத்தோட கதாநாயகி Joy ஒரு பணக்கார வீட்டுக்கு நெட்டுன்னு ஒரு குழந்தைய பார்த்துக்கிறதுக்காக வரா. நெட்டோட அம்மா Joy கிட்ட நீ ஏன் உன்னோட பழைய வேலையை விட்டுட்டு வந்தேன்னு கேட்குறாங்க. அதுக்கு Joy தன்னோட பாஸ் வேற ஒரு கண்ட்ரிக்கு போயிட்டதுனால வேலையை விட்டதாக சொல்கிறா. இப்போ Joy நெட்டை ரொம்ப அன்பாக பார்த்துக்கிறா, பாட்டு பாடி தூங்க வைக்கிறா. அந்த குழந்தையும் Joy கூட ரொம்ப சீக்கிரமாகவே அட்டாச் ஆக ஆரம்பிச்சிருது. ஒரு நாள் Joy நெட்டை தூங்க வச்சுட்டு அங்கேருந்து போகும்போது அவ பின்னாடி யாரும் நிற்கிற மாதிரி அவளுக்கு தோணுது. அவ திரும்பி பார்க்குறா, ஆனால் அங்கே யாருமே இல்லை. இந்த மாதிரி நிறைய அமானுஷ்யமான விஷயத்த Joy அந்த வீட்டில் ஃபீல் பண்ணுறா. ஒரு நாள் Joy அந்த வீட்டில் நெட்டோட அம்மாவும் அப்பாவும் ஒரு பொண்ணு கூட நின்று இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவை பார்க்குறா. அந்த ஃபோட்டோவை பார்த்ததுக்கு அப்புறமா தான் Joy ஒரு விஷயத்த உணர்றா. அந்த பொண்ணோட ஸ்பிரிட்டை தான் Joy வேலையில சேர்ந்ததுலேருந்து பார்த்துட்டு வரா. இப்போ அந்த ஆவி ஜாயை துரத்தி பயமுறுத்த ஆரம்பிக்குது. இதை பத்தி இந்த வீட்டோட ஓனர் அம்மா கிட்ட பேசலான்னு Joy போறப்ப அந்த அம்மா இதை ஒரு மேட்ராவே கன்சிடர் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. இவ ஸ்பிரிட்டை பத்தி நெட்டோட அம்மா கிட்ட சொல்லிட்டு போனதுல இருந்து நெட்டோட அம்மா ஒரு ஃப்ளாஷ்பேக்கை நினைச்சு பார்க்குறா. அந்த ஃப்ளாஷ்பேக் மூலியமாக தான் நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. பேயா வந்து பயமுறுத்துற அந்த பெண் வேற யாரும் இல்லை, இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு வேலை செய்ய வந்தவ தான். 5 வருஷத்துக்கு முன்னாடி நெட்டோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இடையில கருத்து வேறுபாடு இருந்திருக்கு. அந்த நேரத்துல நெட்டோட அம்மா ஊமாக்கு பிளாய் தான் ஆறுதல் சொல்லியிருக்கா. ஊமா ஒரு லெஸ்பியன் போல இருக்கு. ஆறுதல் சொல்ல வந்த பிளாய் கூட க்ளோஸாகவும் இருந்திருக்கா. ஃபிளாஷ்பேக் முடிஞ்சு ரியாலிட்டியை காட்டுறாங்க. போட்டோல பார்த்த பிளாயை பத்தி Joy வீட்டில் இருக்கிற எல்லா வேலைக்காரங்க கிட்டையும் கேட்குறா. ஆனா எல்லாருமே காணாம போயிட்டதா சொல்றாங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீட்டில் தான் வேலை பார்த்தா. ஆனால் ஒரு நாள் பிளாய் காணாமல் போயிட்டதாகவும் பிளாய் ஊமா கூட க்ளோஸாக இருந்ததாகவும் அந்த வீட்டு கார் டிரைவர் மூலமாக Joy இந்த விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறா. ஒரு நாள் பிளாய் Joy கண்ணு முன்னாடி தோன்றி நடந்த எல்லா விஷயத்தையும் ஜாய்க்கு தெரியப்படுத்துறா. ஊமா நர் 2 பேருமே பிளாய் கூட ஒரு ஒரு சந்தர்ப்பத்தில் க்ளோஸாக இருந்ததாகவும் நர் மூலமாக தனக்கு பிறந்த குழந்தை தான் நெட்டுன்னு பிளாய் Joy கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. ஒரு நாள் பிளாய் நெட் அழுகிற சத்தம் கேட்டு ஓடி வரும்போது கீழே இருந்த ஈரத்தரையை கவனிக்காம அதுல வழுக்கி கீழே விழுந்துடுறா. அந்த சமயத்துல ஊமா பிளாயை காப்பாத்தாம அந்த ரூமை க்ளோஸ் பண்ணிட்டு அங்கிருந்து போயிடுறா. கொஞ்ச நேரம் கழிச்சு பிளாய்
மயங்கின நிலைக்கு போனதுக்கு அப்புறம்
அந்த வீட்டில் இருக்கிற எல்லா மெய்ட்ஸும்
ஊமாவும் அவளுடைய கணவன் நர்ரும் சேர்ந்து
அவ உயிரோட இருக்கிற விஷயம் தெரிஞ்சும் அவளை ஒரு கவர்ல சுத்தி வீட்டுக்கு வெளியிலேயே புதைச்சிடுறாங்க. ஊமாவும் நர்ரும் நெட்டை தங்களோட குழந்தையா வளர்க்க பிளான் பண்ண விஷயத்த தெரிஞ்சுக்கிறா. அது மட்டும் இல்லாம கதையோட ட்விஸ்ட் என்னன்னா, 5 வருஷத்துக்கு முன்னாடி காணாம போன தன்னோட சகோதரி பிளாயை தேடி தான் நம்ம Joy இந்த வீட்டுக்கே வேலை செய்யறதுக்கு வந்திருக்கா. ஆக்சுவலி Joy தன்னோட பழைய வேலையை விட்டதுக்கு காரணம் அவளோட முதலாளி அவகிட்ட தப்பா நடக்க ட்ரை பண்ணிருப்பா. தான் கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ண முதலாளியையும் அவனோட மனைவியையும் கத்தியால குத்தி கொன்னுருப்பா.
அதனால தான்
Joy அந்த வேலையை விட்டு வந்திருப்பா. இப்ப தன்னோட சகோதரி பிளாய்க்கு நடந்ததுக்காக நர், உமா மற்றும் பிளாய் சாகறதுக்கு காரணமா இருந்த மெய்ட்ஸ் எல்லாத்தையும் கத்தியால குத்தி கொன்னுட்டு நெட்டை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்புறா. இதோட இந்த படம் முடியுது. மக்களை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.